தமிழ்நாட்டில் வெக்கக்கேடு, நான் சொல்றது பார்த்தா வெக்கக்கேடு. இந்த ஆண்டு விவசாயத்துறையில வளர்ச்சி எவ்வளவு தெரியுமா? வேளாண் துறை வளர்ச்சி இந்த ஆண்டு மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்னு ரெண்டு சதவீதம், minus zero point one two percent மைனஸ்ல போகுது. வளர்ச்சியே இல்ல. வெக்கக்கேடு. இதோட ஒரு வெக்கக்கேடு ஒரு முதலமைச்சருக்கு இருக்குமா? இந்தியாவில் இது போன்ற நிலை எந்த மாநிலத்திலும் கிடையாது. அதுலயும் விவசாயத்துறையில பால் வளம், மீன் வளம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டா minus five point six eight percent போகுது. விவசாய வளர்ச்சி மைனஸ்ல போயிட்டு இருக்கு. அப்புறம் விவசாயிகள் எங்க என்ன பண்ணுவாங்க? நீ கொடுத்தல்ல தேர்தல் வாக்குறுதி கொடுத்தல்ல, என்ன கொடுத்தீங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தா நெல்லு குவிண்டாலுக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்போம்னு வாக்குறுதி கொடுத்தீங்களா, என்னாச்சு? அண்ணாச்சி உன் வாக்குறுதி என்னாச்சு? மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு குவிண்டாலுக்கு. ஒண்ணும் இல்லை. நாங்க ஆட்சிக்கு வந்தால் கரும்புக்கு ஒரு டன்னு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தோம்னு வாக்குறுதி கொடுத்தீங்களா, என்னாச்சு? அது ஏமாத்து வேலை. இப்படி விவசாயிகளுடைய விரோத ஆட்சி திமுக ஆட்சி இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு விவசாயி கூட திமுகவுக்கு வாக்களிக்க கூடாது, கூடாது, கூடாது.